தாவீதை போல நடனமாடி அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். தாவீதை போல நடனமாடி அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். கைத்தாளத்தோடும் மத்தாளத்தோடும் அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். கைத்தாளத்தோடும் மத்தாளத்தோடும் அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம்.
பார்த்து, நீ எங்கே, நீ எங்கே ரொம்ப கவனமா இருக்கும்.
இருக்கிறாய்?
ஆண்டவர் ஏமாற்ற முடியாது, ரொம்ப லேசாக ஏமாற்ற முடியாது. நீ எங்கே வேணாலும் ஒளிஞ்சிருந்தாலும் அவர் என்ன செஞ்சிருவார்? கண்டுபிடிச்சிருவார். இன்றைக்கெல்லாம் நம்மளாம் வீட்டிலலாம் ஓடி விளையாடுவோம் பாருங்க. சின்ன குழந்தைகளா இருக்கிற போது நான் அந்த ரூமில் போய் ஒளிஞ்சிக்கிறேன், இந்த இடத்துல அழிஞ்சிருக்கிறேன், யாரும் என்னை கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஓடி ஒளிஞ்சிக்குவோம். கண்டுபிடிச்சி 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 எவனோ சொல்லுவாங்க, அங்கே பாரு, அங்கே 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 பாரு, அங்கே காட்டி விட்டுருவான் பாருங்க. இந்த ஒளிஞ்சு விளையாடுற வாழ்க்கை கடவுள் இருக்கவே கூடாது. அதனால முதல் கேள்விக்கு விடை, முதல் கொஸ்டின் அவுட். நீ எங்கே, நீ எங்கே இருக்கிறாய்? நம்ம என்ன சொல்ல மட்டும் கெட்ட கண்ணை வச்சுட்டேன்.
சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த
இவன் எனக்கு இன்னைக்கு இன்னும் கெட்ட கண்ண.
சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த குற்றவாளிகளுள் ஒருவன்,
இவன் என்ன செய்யறான்? இடது பக்கத்துல இருந்து என்ன செய்யறான் சொல்லுங்க.
நீ மெசியாதானோ?
என்னை பார்த்து கேட்கிறான், நீ கடவுளின் மகன் தானே, ராஜகுமாரன் தானே, தேவகுமாரன் தானே, உன்னையும் எங்களையும் காப்பாற்று வாடா வாடா வாடா, எங்க வீட்டுக்கு வாடா, எங்க ஏரியாக்கு வாடா, எங்க ஏரியாவுக்கு வர கூப்பிடுறேன் என்னை.
எங்களையும் காப்பாற்று என்று அவரை பரிந்துரைத்தான்.
வடிவேல் கூப்பிட்ற மாதிரி வாடா எங்கள் ஊருக்கு வாடா, எங்கள் ஊர் எங்கள் ஏரியாவுக்கு வாடான்னு. டேய் நீ ராஜகுமாரன் தானே, நீ எத்தனை புதுமை செஞ்சிருப்ப, நீ இப்படியா என்னையும் உன்னையும் காப்பாற்ற நீ நினைச்சா டபா டபான்னு அந்த சிலுவையிலேருந்து கீழே இறங்கி போயிடலான்னு சொல்கிறான். இவன் பாருங்க, வலது பக்கத்துல இருக்கிறவன் என்ன செய்யறான் பாருங்க, வாசிங்க.
ஆனால் மற்றவன் அவனை கடிந்து கொண்டு,
என்னை பார்க்கல, அவனை பார்க்கறான். அவனை கடிந்து கொண்டு அழகா சொல்றான் பாருங்க, நீ
கடவுளுக்கு நீ அஞ்சுவதில்லையா?
உனக்கு பயமே இல்லையாடா, கடவுளை பார்த்து உனக்கு பயமே இல்லையாடா. கடவுள்னு சொல்றான் பாருங்க, நல்ல கல்ல சொல்லிட்டு என்ன சொல்றான், நீயும் நானும் அதே தீர்ப்புக்கு உள்ளாகி இருக்கிறோம், நீயும் நானும் தண்டிக்கப்படுவது முறை என்று சொல்லி அழகா இயேசு பார்க்கிறான் பாருங்க.
நீயும் அதே தீர்ப்புக்கு தான் முறையே.
இவரோ சர்டிஃபிகேட் கொடுக்குறான், எனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறான். இந்த ஃபாதர் எனக்கு நல்லா கவனிச்சார். 10 நாள் விபிஎஸ் போன போது போய் கொண்டு இவரோ ஒரு குற்றமும் செய்யவில்லை.
ஒரு குற்றமும் செய்யவில்லையே.
இப்ப என்ன திருடுனாங்க பாருங்க. இப்ப என்ன திருடுனாங்கிறது இப்பதான் முக்கியம். இயேசுவை திருடல, அவ என்ன திருடுனான்னு பாருங்க. இவரோ ஒரு குற்றம் செய்யவில்லை என்று சொல்லி இயேசுவிடத்தை திரும்பி பார்த்து என்ன ஒரு லைட்டா ஒரு விண்ணப்பம் வைக்கிறான். ஆனா ஸ்ட்ராங் விண்ணப்பம், லைட்டா இல்ல, ஸ்ட்ராங் விண்ணப்பம். என்ன விண்ணப்பம் அது?
இயேசுவே, நீ
இயேசுவே சொல்லுங்க, சொல்லுங்க, இயேசுவே, எல்லாரும் இயேசுவே, நீர் அரசுரிமையோடு வரும்போது
இயேசுவே.
அரசுரிமையோடு வரும்பொழுது என்னை நினைவில் வைத்துக் கொள்ளும்.
என்னை நினைவில் வைத்துக் கொள்ளும். Keep me in your memory. 3:16, 13:16. அதோட முடிப்போம். பிறகு பிரேயர் போவோம். எபிரேயர் 13:16.
நன்மை செய்யவும் பகிர்ந்து வாழவும், நன்மை செய்யவும்
சொல்லுங்க. நன்மை செய்யவும் பகிர்ந்து வாழவும் மறவாதீர்.
பகிர்ந்து வாழவும் மறவாதீர்கள்.
அருமையான வார்த்தை. போப் பிரான்சிஸ், பழைய போப் பிரான்சிஸ், அவர் போப்பா தேர்ந்தெடுத்தோன்னா அவருடைய ஃப்ரெண்டு அந்தோணிசாமி எனக்கு ஃப்ரெண்டு. இன்றைக்கு இல்லை, நான் மேனாம்பாறையில் 2000 வருஷம், 2000 வருஷத்தில் நான் சொரப்பாறையில் சின்ன ஃபாதராக இருந்தபோது அந்தோணிசாமி என்னுடைய ஃப்ரெண்டு. சனிக்கிழமை அங்கே மேனாம்பாறை ப்ரேயர் நடத்த வருவார். நான் தான் அங்கே மாசுக்கு போவேன். அதுலேருந்து இந்த ஃப்ரெண்ட்ஷிப் கண்டினியூ ஆகுது. அப்போது அந்த மாதிரி போப் பிரான்சிஸ்க்கு இப்படி கூட்டிகிட்டு போய் அவருடைய கர்தினால் சொன்னார் காதில், போப் பிரான்சிஸ், நீ போப்பான பிறகு எப்போதும் ஏழைகளை மறவாதீர், ஏழைகளை மறவாதீர். இன்னைக்கு கடவுள் நமக்கு கொடுக்குற வார்த்தை என்ன? நன்மை செய்ய பகிர்ந்து வாழ மறவாதீர். இறைவன் எல்லாமே தானமாக கொடுத்துருக்காருங்க. யாரும் நம்ம ஓனரே கிடையாது. ஏதாவது நமக்கு ஓனரா? வண்டி எனக்கு ஓனர் இல்லை, இடம் உனக்கு ஓனர் இல்லை, எது ஓனர்? வாழ்க்கை மட்டும் எனக்கு தானம். கடவுள் ஒவ்வொரு நாளும் இறந்து பிறக்கும் வாழ்க்கையில் இருக்கிறார். எனவே இந்த வாழ்க்கை கடவுள் கொடுத்த தானம், கவனமாக வாழ்வோம்.
இறைவனுடைய நாங்கள் கண்டோம், நான் பார்த்ததை, நான் சுவைத்ததை என்னால் அறிவிக்காமல் இருக்க முடியவில்லை. நான் உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன். ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்திருக்கிறேன். சுவைத்த ஆண்டவரை அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். அந்த ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த நாளிலே இறைவன் உங்களோடு பேசிய வார்த்தைகளை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி எழுந்திருப்பா.
Thank you, Jesus. நன்றி இயேசு சாமி. இடதுகை பக்கத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தொடுகிறார். ஒவ்வொருவர் மேலும் அவருடைய வல்லமை தொட்டுக்கொண்டே வருகிறது. இடதுகை பக்கத்தில், எனக்கு இடதுகை பக்கத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தொடுகிறார், தொடுகிறார். எனக்கு நேராக இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இயேசு தொடுகிறார். Thank you, Jesus. அப்படியே வலதுகை பக்கத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தொடுகிறார். அவருடைய வல்லமை இறங்குகிறது. Thank you, Jesus. இந்த பலிபீடத்திலிருந்து ஆண்டவருடைய வல்லமை இறங்குகிறது ஒரு பக்கம். Thank you, Jesus. ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தொடுகிறார். ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தொட்டு குணமாக்குகிறார். குணமளிக்கிற வல்லமை, சுகமளிக்கிற வல்லமை. அன்னைக்கு கரம் குவிப்போம், அவர் அன்பை பாடிடுவோம், அவர் அன்பை பாடிடுவோம். கன்னிமையில் இறைவன் உரு கொடுத்தார், அந்த முன்னவனே அன்னை என திகழ்ந்தார். கன்னிமையில் இறைவன் உரு கொடுத்தார், அந்த முன்னவனே அன்னை என திகழ்ந்தார். மனுக்குலம் வாழ்ந்திட பாதை படைத்தார், மனுக்குலம் வாழ்ந்திட பாதை படைத்தார். இடம் அவள் புகழினை பாடிடுவோம், அன்னைக்கு கரம் குவிப்போம், அவர் அன்பை பாடிடுவோம், அவர் அன்பை பாடிடுவோம். இறுதி ஆசீர்வாதத்துக்காக தலைவணங்கி நிற்போம்.
நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க, உங்களை ஆசீர்வதிக்க, உங்களை வழிநடத்த, உங்களுக்கு முன்னும் பின்னும் இடமும் வலமும் காவலாக இருக்க உங்களை சுமந்து காத்திடுவாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் வழியாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க, மரியே வாழ்க. சத்தமாக இன்னொரு தடவை சொல்லுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க, மரியே வாழ்க.